ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. பொதுவாக எல்லா சினிமா துறையிலையும் கதாநாயகர்களாக வரக்கூடியவங்க டயர் ஒன்னுலேருந்து டயர் டென் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஐம்பது லட்சத்துலேருந்து கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடிய ஆட்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஆட்களில் ஒரு சில பேர் சுயநலவாதியாகவும் ஒரு சில பேர் பொதுநலவாதியாக தான் இருப்பாங்க. இந்த சுயநலவாதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் சம்பாதிக்கிற பணத்தை மொத்த பணத்தை தன் குடும்பத்துக்கு மட்டுமே செலவழித்து அவங்க பாட்டுக்கு அவங்க செவனேன்னு இருந்துக்குவாங்க. மற்ற இந்த பொதுநலமாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் சம்பாதிக்கிற காசில் ஒரு சதவீதமோ ரெண்டு சதவீதமோ தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒரு வேளை சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு உதவி பண்ணுறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. அப்படி இருக்க ஒரு சில பேரில் நம்ம ஏகேவும் ஒருத்தர் அப்படின்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வரைக்கும் நம்ம ஏகே நிறைய பேருக்கு நிறைய விதமாக பணமாகவும் பொருளாகவும் உணவாகவும் நிறைய உதவிகளை பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் பண்ணுற உதவிகள் மேக்சிமம் வெளியே தெரியாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் உதவியை பண்ணுவார். அப்படி இருந்தும் இவர் பண்ணுற நிறைய உதவிகளை இவருக்கு நெருக்கமான ஆட்கள் பார்த்தீங்கன்னா மீடியாவிலையோ இல்லை ஒரு சில இன்டர்வியூலையோ உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிடுறாங்க. பட் அப்படி இருந்தும் யார் மூலியமாகவும் வெளியே வராத ரீசெண்டாக நம்ம ஏகே செஞ்ச உதவியை பற்றி தான் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கடந்த மே மாதம் நம்ம ஏகே ஃபாரின் ட்ரிப் எதுக்கும் போகாமல் தான் ஃபேமிலி கூட சென்னையில் தான் ஸ்டே பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போது தன்னோட வீட்டில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக ஹவுஸ் கீப்பிங் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு அம்மாவுக்கு எழுபதாவது பிறந்தநாள் வந்திருக்குது. இதை அறிஞ்ச நம்ம ஏகே உங்களோட இந்த செவன்டீன்த் பர்த்டேக்கு என்ன மாதிரியான கிஃப்ட்டை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஏகே கேட்டதுக்கு, எங்கள் ஊரில் இருக்க எல்லா இளைஞர்களும் எல்லா மக்களும் உங்களை பார்க்க ஆசைப்பட்றாங்க, என் ஊர் மக்கள் எல்லாரும் கூட சேர்ந்து உங்கள் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம ஏகே உங்கள் ஊர் மக்கள் எல்லாத்தையும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாலு ப்ரைவேட் பஸ் ரெடி பண்ணி இந்த அம்மாவோட ஊருக்கு நம்ம ஏகே அனுப்பிச்சுட்ருக்காரு. அதுக்கப்புறம் இந்த அம்மாவோட ஊர்லேருந்து கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு பேர் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைவேட் பஸ்ஸில் ஏறி நம்ம ஏகேவை பார்க்கறதுக்காக திருவான்மியூர் இருக்கிற நம்ம அஜித் சாரோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்திருந்த ஒவ்வொருத்தரையும் ரொம்ப மரியாதையோட வரவேற்று தனித்தனியாக ஒவ்வொருத்தர் கூட ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு தன் கையாலேயே பிரியாணியும் சமைச்சு நம்ம ஏகே பரிமாறியிருக்காரு. ஆனால் இவ்வளோ நாளாக இந்த ஒரு செய்தி வெளிவராமல் இருந்தது. ஆனால் இப்போ இந்த நியூஸை ஒரு சில மீடியாக்கள் வெளியிட்டிருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் நம்ம ஏகே செஞ்ச இந்த உதவியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை stay tuned and stay safe.